உற்சாகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி குரு பெயர்ச்சி பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். என்ன செய்யும் இந்த குரு பெயர்ச்சி? ராசிக்கு ஆறாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்கிறார். அட்டமாதிபதி நான்கில் இருக்கிறார். பாக்கியாதிபதியும் நான்கில் இருக்கிறார். பாக்கியாதிபதி ஒன்பது, அட்டமாதிபதி சூரியன், பாக்கியாதிபதி புதன். சூரியன் புதனும் சேர்ந்து நான் எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் அங்கே சேர்ந்து உட்காந்துருக்காங்கல்ல, உட்காரக்கூடாது தான், பாக்கியங்கள் தடைப்படும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுற, ரெண்டாம் அதிபதி சனி உங்களுக்கு ஜாதகத்தில் மூணில் வர்றது சிறப்பு தான். மகர ராசிக்காரனுக்கு ரெண்டாம் இடத்தோடு சனி தொடர்பு கொள்வது இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாமே நல்ல பயிற்சின்னு சொல்லலாம். அதனால் உடனடியாக எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா என்ன? இந்த ராசிக்காரன் இப்போ தான் மார்ச் இருபத்தொம்பதில் சனி பயிற்சியாக இப்போ இந்த அடுத்த வேறு வேறு சனிக்கிழமை தான் உங்களுக்கு சனி பயிற்சியாகி போகிறாரு. குரு பயிற்சிக்கு நான் பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சனி பயிற்சி ஏற்கனவே போட்டாச்சு. அப்போ மூணு கிரகம் உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு போகுது. சனி மூணாம் இடத்துக்கு போகிறாரு. குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறாரு. ராகு கேது ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறாரு. அந்த ராகு ரெண்டில் வரக்கூடாது, வரக்கூடிய ராகு குரு பார்க்குறாரு. இது ஒரு அம்சமான அமைப்பு. ஆக இதில் இருக்கக்கூடியது என்ன? அஞ்சாம் அதிபதி உச்சம் அப்படின்ட்டு தான். அஞ்சாம் அதிபதி யார்? சுக்கிரன் உச்சமாக வர்றாரு. அதிர்ஷ்டம் வரப்போகிறது. சுக்கிரன்கிறது என்ன? ஒரு மாபெரும் இயற்கை சுபர். சுக்கிரன் உச்சமான என்ன கிடைக்கும்? லக்ஸரியான வாழ்க்கை கிடைக்கும். லக்ஸரிங்கிறது என்ன? வாழ்க்கையில் வண்டி, வாகனம், அப்படி சாப்பிட்ற சாப்பாடு கூட குவாலிட்டியான சாப்பாடு தான். கையில் போட்டுட்டு இருக்கிற வாட்சி குவாலிட்டியான வாட்சி, கையில் போட்டிருக்கிற மோதிரம் விலை உயர்ந்த மோதிரம், இது எல்லாம் இந்த ஆடை ஆபரண சேர்க்கைன்னு சொல்கிறது. இது இதுக்கெல்லாம் பணம் வேணும்ல. இவ்வளோங்க இப்போ ரெண்டு வருஷமாக நாங்கள் எல்லாம் கோடிக்கணக்கில் கடனை போட்டுட்டோங்க. ஊரை விட்டே ஓடினவங்களாம் இருக்கான் ரெண்டு வருஷமாக. ஏன்னா அவங்களுக்கு சனியும் நல்லா இல்லை, குருவும் நல்லா இல்லை, ராகு கேது நல்லா இல்லாமல் தான் இருந்தது. மூணில் இருந்தாலுமே அவர் சுபராக இல்லை. மூணில் இருந்தார், ஆனால் அவர் சுபராக இல்லை. முயற்சிகள் அத்தனையும் தடைப்பட்டுச்சு. முயற்சிகள் அத்தனையும் தடைப்பட்டுச்சு. வேலைக்காக வெளிநாடு போனவன் வெளியில் அங்கே போய் ஜெயில் வாசம் சிறைவாசம் கஷ்டம்ன்ட்டு வந்தான். அரசு பணியில் இருந்தவன் சஸ்பெண்ட் ஆகி நின்னான். அரசு வேலையில் இருந்தவங்க சரியான அவஸ்தைப்பட்டு அதிகாரிகள் பதில் சொல்ல மாட்டாத மாட்டி கேஸ் ஆகி அவனும் ஜெயிலுக்கு போகிற கண்டிஷனுக்கு வந்தான். எத்தனை வேலையும் சந்திச்சிங்களே ரெண்டு வருஷமாக. திரும்ப இப்போ உடனே அதெல்லாம் அப்படியே உடனே ரிலீஃப் ஆகணும்னு எப்படி ஆகும்? ஒரு கோடி ரூபா கடன் பட்டவனும் இருக்கீங்க இதில். அந்த ஒரு கோடி ரூபா கடன் உடனடியாக தீருமா? தீராது. சரி, நீ ஓம் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்க, ஒரு கோடி ரூபாய் இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்ட வந்துருமா? கண்டிப்பாக வராது. எப்பயுமே ஜென்மச்சனி, பாதச்சனி, அஷ்டமச்சனி காலகட்டங்களில் இழந்த பொருள் வராது.
ஜடக்காரகத்துவம்னு சொல்லி உயிர் இறந்து போயிட்டாங்கன்னா திரும்பி வருவாங்களா? வரமாட்டாங்க. அதே மாதிரி தான் இதுவும். உயிர் காரகத்துவம் பாதிச்சுது, ஜடக்காரகத்துவம் பாதிச்சுது. உயிர் காரகத்துவங்கிறது உயிரிழப்பு. நிறைய உயிரிழப்பு சொந்த பந்தத்தில் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே திரும்பி வருமானா இப்போ வராது. ஆனால் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது மெல்ல மெல்ல எந்திரிப்பீங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் மெல்ல மெல்ல மேலே வருவீங்க. உடனடியெல்லாம் மேலே வர முடியாது. மெல்ல மெல்ல மேலே வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. என்ன, குரு ஒரு வருஷம்தான் அங்கே பார்ப்பார், ஒரு வருஷம் அங்கே பார்ப்பார். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் உங்களுக்கு ராசியவே பார்ப்பார். ஆக ரெண்டு வருஷம் நல்லா இருக்குது, இல்லைன்னு நான் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன நல்லா இருக்குது? தொழிலில் நீங்கள் வருமானத்தை கொஞ்சம் செய்யும். வேலையில் டே நீங்கள் சஸ்பெண்ட் ஆகியிருந்தீங்கன்னா வேலையில் திரும்ப ஜாயின் பண்ணிக்குவீங்க. கொஞ்சம் மன அழுத்தத்துலேருந்து வெளியே வருவீங்க. கடன் கட்ட முடியாத நிலையில் இருந்துச்சுன்னா ஏதாவது இடத்த விற்று அதை விற்று இதை விற்று கடன் கட்டி போடுவீங்க. கடன் வாங்கிட்டீங்க, அந்த பணம் யூஸ் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அந்த கடனை கட்டுற அமைப்பு வந்துடும். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், பிள்ளைங்க வாழ்க்கை பிரிஞ்சு போச்சு. கல்யாணம் பத்து லட்ச ரூபா செலவாகியும் பிள்ளை வாழலையே, இந்த கவலையில் இருந்தவங்க கண்டிப்பாக அந்த பொண்ணு திரும்ப புருஷனோட போய் வாழும். அவனே மன்னிச்சு வந்து ஏற்றுக்குவான், நான் செஞ்சது தப்பு தான், அவன் மன்னிப்பு கேட்பான் மாப்பிள்ளைக்காரன். இது எல்லாமே நடக்கும். எல்லாம் இது ஒரு வேதனையான சோதனையான காலகட்டங்கள் அப்படிங்கிறது இங்கே இருந்தது. இப்போ இந்த குரு பயிற்சியில் இத்தனை வேதனைகளும் இத்தனை சாதனையான இத்தனை சங்கடங்களும் நிவர்த்தி ஆகுங்கிறது தான் உண்மை. இந்த குரு பயிற்சியில் இத்தனை விஷயங்களும் நிவர்த்தி ஆகுங்கிறது தான் இங்கே உண்மை. அப்போ நமக்கு நிவர்த்தியானாவே அதுவே பெரிய நிம்மதி தானே. பிள்ளை போய் பொழைச்சிக்கிட்டா கடன் ஏதோ ஒரு வகையில் சால்வ் ஆச்சு. ஒருத்தன் பணத்தை ஏமாற்றிட்டு போனவன் அவன் திரும்பி கொண்டாந்து கொடுக்க போகிறதில்ல, ஏமாற்றிட்டு போனவன் போனவன் தான். ஆனால் வே அதுக்கு பதிலான வேறு ஒரு வருமானம், அதுக்கு ஈக்குவலான அதுக்கு நிகரான வருமானம் கண்டிப்பாக வரும். அந்த வருமானத்தை வந்துச்சுன்னா கொஞ்சம் தெம்பாக இருப்பீங்க. அந்த பணம் போனாலும் பரவாயில்லப்பா, இந்த பணம் வந்து நம்மளை காப்பாற்றுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. அந்த பணமும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பொருள் விரையுமோ சொத்தை விற்று தான் நீங்கள் கொண்டாடணும், நகையை விற்று தான் நீங்கள் கொண்டாடணும். இதெல்லாம் செஞ்சீங்க. நிறையா பேர் நகையை விற்றுட்டீங்க, சொத்தை இழந்தீங்க, எல்லாமே நடந்தது. இப்போ அதெல்லாம் அந்த மன அழுத்தத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியே வருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர முடியும். மூன்றாம் இடத்துல சனி சுபத்துவமாக நிற்கிறோம். உங்களுடைய முயற்சியிலையும் திறமையிலையும் சில த சில தொழிலுக்கு உண்டான ஃபவுண்டேஷன் அங்கே நடக்கும். சில தொழில் தொடங்கலாங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்போ அந்த கிரானைட்டு, கல், குவாரி இந்த சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க இனிமேல் கொஞ்சம் மேலே வர்ற அமைப்பு வரும். புதுசாக அந்த தொழில் தொடங்குறவங்க டாப் லெவலில் கொண்டு வருவாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடம் தனம், தனம் தான் ரொம்ப முக்கியம். ரெண்டாம் அதிபதியாக அவரே செயல்படுறாரு. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ பணத்தை வருமானத்தை நீங்கள் பெருக்கிற அமைப்பு எப்படி பெருக்கலாம், எப்படி வருமானத்தை சம்பாதிக்கலாம், எந்த முதல்ல போட்டோம்னா இந்த ஒரு ப ஒரு பங்கு ரெண்டு பங்காக வரும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிப்பீங்க. இது வரைக்கும் ஏழை சீட்டு நடத்தி ஏமாந்தி போனவங்க ஜாஸ்தி. நிறைய பேர் ஏழை சீட்டு நடத்திருக்கீங்க. ஏழை சீட்டு நடத்தி பணத்தையும் பூரா இழந்தவங்களாம் இருக்கிறீங்க. கோடிக்கணக்கில் பணத்தை அடிச்சுட்டு போனவங்களாம் இருக்கான். உங்ககிட்ட பணத்தை அடிச்சுட்டு போயிட்டான், மகர ராசிக்காரங்கிட்ட பணத்தை பிடிங்கிட்டு போயிட்டான். அவன் அவன் ஊரை விட்டே ஓடி போயிட்டான். பணம் ஒன்று தான் போச்சு. அவன் ஊர் பக்கம்லாம் வரவே மாட்டான் கண்டிப்பாக.
மகர ராசிக்காரன் ஒரு மாட்டு தான் மாட்டினீங்க, இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாகி எத்தனை பேர் உங்கள் பணத்தை ம அடுத்தவன் திருட்டு போயிட்டான். ஆனால் நீங்கள் வாங்கின இடத்துல உங்கள் சொத்தை விற்று கடன் கட்டினீங்க. இதை நிறைய கட்டிருக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் வாங்கின இடத்துல சொத்தை விற்று கடன் கட்டினீங்க. இதை தான் சொல்கிறேன், அசிங்கம், அவமானம், கேவலம் இத்தனையும் நடந்து முடிஞ்சு இப்போ அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரீங்க. அட இருந்தாலும் நல்ல மனுஷன், நேர்மையானவன், அவன் சொத்தை விற்று தான் என் கடன் கட்டினான், எவன் பணத்தையும் பத்து பைசா திங்கலை. இந்த கௌரவம் திரும்பி வரும், அந்த மதிப்பு திரும்பி வரும். உன்னை நம்பி திரும்ப பணம் வரும், பணம் சேரும், எல்லாம் நம்பி வருவான் திரும்ப. இவங்ககிட்ட என்ன பண்ணாலும் எதை கொடுத்தாலும் திரும்பி வரும், நம்மக்கிட்ட திரும்பி வந்துடும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். இவர்கிட்ட போட்ட பணம் போகாதுப்பா, அவர் வந்து உசுரை வச்சாவது பணம் வச்சாவது அந்த பணத்தை கொடுத்துருவார், என்ன அந்த மாதிரி ஆள் இவர் அப்படிங்கிற ஒரு பேரை இப்போ எடுக்க போகிறீங்க. நமக்கு முக்கியமானது நாணயம். நாணயத்தை எதிர்பார்க்கக்கூடிய நண்பர் நீங்கள். பொதுவாகவே சனி நல்லா இருக்க வலுத்து அப்படிங்கிறத விட சனி நல்லா இருக்க, நல்லா இருக்குன்னா என்ன? குரு சுக்கிர தொடர்பில் இருக்கக்கூடிய சனி பிறக்கும்போதே இருந்தான்னா அவன் நீட்டாகவும் இருப்பான், கௌரவமானவனாக இருப்பான், நேர்மையானவனாக இருப்பான், தன்னம்பிக்கை உள்ளவனாக இருப்பான். அந்த மாதிரி தன்னம்பிக்கை உள்ளவர்கள் அதில் பாதி பேர் இருப்பீங்க. தன்னம்பிக்கையை இழந்தவங்க முக்கால்வாசி பேர் இருக்கிறீங்க. இதுக்கு மேலேயுமே அந்த பணம் வரப்போகுது, இதுக்கு மேலேயுமே என் பிள்ளை கல்யாணம் பண்ணி பார்க்க போகிறேன், என்ன சொத்தும் இல்லை காசும் இல்லை, ஒட்டு மொத்தமாக கல்யாணத்துக்கு பிள்ளைங்களுக்கோசரம் நான் வச்சுருந்தேன், படிப்புக்கோசரம் வச்சுருந்தேன், எல்லாமே போச்சு. இப்போ எப்படி அந்த பிள்ளைங்களை காப்பாற்றுறது, எப்படி படிக்க வைக்கிறது, எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குறது, எப்படி நினச்சிக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரன் எல்லாருமே உங்களுக்கு அந்த பணமெல்லாம் எந்த வகையிலேயே திரும்பி வந்து உங்கள் பிள்ளையை நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி கொடுத்து, பையனாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவங்களுக்கு தொழில் அமைச்சு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு நே ஒரு அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியினால் நீங்கள் தளர்ந்து போயிட மாட்டீங்க, சோர்ந்து போயிட மாட்டீங்க. குரு பெயர்ச்சி என்ன பண்ணும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிக்கலாம் அப்படின்னு சமாளித்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. சமாளிச்சுக்கிட்டீங்க, சமாளித்து ஸ்டடி ஆகுறீங்க. ஆக சமாளிக்கிறங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. என்ன வாழ்க்கையில் வந்து எதை இழந்தாலும் பணத்தையும் குடும்பத்தையும் இழந்தவன் தான் நான் வாழ்க்கையில் ரொம்ப துக்கத்தை சந்திக்கிறேன். துக்கங்கிறது என்னங்க? துக்கம் எப்போ வரும்? கடன் வந்தால் துக்கம் வரும், பணத்தை இழந்தீங்கன்னா துக்கம் வரும், உயிரிழப்பு வந்தால் துக்கம் வரும். அது வந்து ம மறக்க முடியாத துக்கம். இத்தனை துக்கத்தையும் நீங்கள் ஈடுகட்டி தானே வந்திருக்கிறீங்க இப்போ வெளியே. ஆக துக்கத்தையே வாழ்க்கை பூரா இப்போ ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக சந்திச்சு நீங்கள் இதுக்கு மேலேயாவது நம்ம வந்து விமோச்சனம் கிடைக்குமா, நம்ம இதிலேருந்து வெளியே வர முடியுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா இல்லையா? யோசிப்பீங்க கண்டிப்பாக. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்தில் பாதிச்சிருக்கிறான் இந்த ராசியை சேர்ந்தவன். என்ன ஒவ்வொரு மனிதனும் தொழிலை சம்பா தொழிலில் சம்பாதிக்கலாம்னு மொ முதல்ல பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டோம், முதலே இல்லை, துக்கம் தானே.
வேலையில் இருந்தவன் நாம் ஒருத்தனுக்கு வேலை வாங்கி தரேன், நாம் வேலை வாங்கி தராங்கன்னு சொல்லி பணத்தை கொண்டு போய் கட்டினவன் அவ்வளோதான், பணமும் போச்சு வேலையும் வரல, மன அழுத்தம் தானே. இதெல்லாம் நீங்கள் சந்தித்து இருக்கீங்க. வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சு ஜெயிலுக்கு போனவனா இருக்கிறீங்க தெரியுமா? வெளிநாட்டில் போய் வேலைக்கு போயிட்டு அந்த வருமானமும் இல்லாத சம்பளமும் இல்லாத அங்கே ஜெயில் வாசம் அது இதுன்னு அனுபவித்து அதுக்கப்புறம் இப்போ வந்து சேர்ந்துருக்கிறீங்க. இது எல்லாமே சனி தான் செய்கிறார். ஆக சனி நினச்சால் உங்களை எந்த வகையிலையுமே பயங்கர துயரத்துக்கும் துன்பத்துக்கும் ஆளாக்கி விட்டுருவாருங்கிறது தான் உண்மை. அந்த சனி இப்போது உங்களுக்கு விலகினதுனால, குரு சாதகமான இடத்துல வந்ததுனால, இந்த குரு பெயர்ச்சியினால் நிறைய ஆதாயங்கள் நீங்கள் தேடுவீங்க. உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்களும் சரி, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களும் சரி, மருத்துவ ரீதியான ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்கும்போது அந்த உடலும் மனமும் சீராகும். இவ்வளோ நாள் உடம்பும் நல்லா இல்லை, மனமும் நல்லா இல்லை, என்ன உடம்பும் சரியில்லை மனசும் சரியில்லைன்னு ஒரே வரல அதை சொல்லிவிடலாமா? அப்படி தான் நீங்கள் இவ்வளோ நாள் சந்திச்சிங்க, வாழ்க்கையை அழுதுகிட்டே காலத்தை ஓட்டுனீங்க. இனி அந்த கண்ணீர் நின்று போகும். இதுக்கு மேலே நீங்கள் சிரித்த முகமாக வாழ்க்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.